Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம சேமியா வச்சு தான் பார்க்க போகிறோம் ஒரு டிஷ்ஷு, ஐஸ்கிரீம். இப்போ பேனில் தண்ணி ஊற்றிடலாம். சேமியாவை வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே இந்த சேமியாவை எடுத்து நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம சேமியா சேர்த்துப்போம். ஒரு கப்பு சேமியா சேர்த்து கலரிடும். இது நல்லா வெந்து வரட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இது அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சேமியா நல்லா வெந்துருச்சுங்க. இதை நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். இது ஃபுல்லாக வடிகட்டிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வடிகட்டிங்கன்னா அந்த அந்த பிசு பிசு தன்மை கூட போயிடும். இப்போ ரஸ்னா பவுடர் போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு முக்கால் கப்பு போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சிருக்கும். கரையிறதுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம டம்ளர்லேயும் பண்ணிக்கலாம், ஐஸ் மோட்லேயும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சேமியா போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது வாங்கி சாப்பிட்ருப்போம். இது இதெல்லாம் பழைய மெமரிஸ். இப்போ நம்ம கலக்கி வச்ச இந்த ஜூஸ் எல்லாம் அதில் ஊற்றிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிடுங்க.
பாருங்கள், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம். வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதை ஸ்பூன் தான் நம்ம வந்து ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதுமாதிரி வச்சு விடலாம். வச்சுட்டு இதை ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் கட்டி ஆகணும்னு எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நம்ம நாலு மணி நேரம் வச்சு எடுத்ததுனால ஃப்ரீசரில் வச்சு எடுத்தேன். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் சேமியா ஐஸ். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு குளு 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 குளுன்னு இருக்கும். சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.